இந்த 89வது சங்கீதத்தில் சில காரியங்களை உங்களுக்கு போதிக்க போகிறேன். நம்ம என்ன நினைக்கிறோம்? இயேசுநாதரை சேவிக்கோம், எல்லாத்தையும் பெற்று வந்தோம், எல்லாம் ஜெபம் பண்ணோம், வைக்கும். ஆனால் என் பிள்ளை கடகடன்னு அலெக்ஸ் படித்து கலெக்டர் ஆகி உடனே செம்புநல்லூர் வந்து நிற்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். உடனே யாரு நம்ம ஜான்வசிலி நினைக்கிறான், அல்லேலூயா, தீமோத்தேயு எழும்பி அல்லேலூயா என்ன அதை பில்லி கிரஹாம் மாறி உலகம் முழுவதும் போய் ஊழியம் செய்ய வேண்டும், ஊழியம் செய்ய காணலையே அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் இந்த தகப்பனுடைய அர்ப்பணிப்புக்கும் ஓட்டத்துக்கும் பிள்ளைகளுடைய உருவாக்குதலுக்கும் நடத்துதலுக்கும் ரொம்ப கேப் இருக்கு. என்ன கேப் இருக்குன்னா, இப்போ தீமோத்தேயு இருக்காங்கன்னா அந்த காரியத்துக்கு உருவாக்குவதற்கு, தேவனை சேவிப்பதற்கு படிப்பினை இருக்கு. சும்மா உடனே போய் படிக்க முடியாது. இப்போ அலெக்ஸ் இருக்கான், உடனே ஒரு புல்லட் எடுத்து நீ ஓட்டிட்டு போய் தென்காசியில் போய் ஒரு சாமான் வாங்கிட்டு வானா வாங்கிட்டு வந்துருவியா? அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம் முதல்ல புல்லட்டை தள்ளிட்டா போயிருவியா? அல்லேலூயா. அப்போ காலங்களும் நேரங்களும் உருவாக்குதலும் படிப்பினையும் இருக்கு. அல்லேலூயா. நான் ஊழியம் செய்கிறேன். யாரு? பில்லி கிரஹாமுடைய மாமன் தண்ணி அடிச்சு வந்துட்டார். உலகம் முழு பில்லி கிரஹாம் பற்றி தெரியாத ஆளே கிடையாது. அவர் ஆயுசில் பல ஆயிரம் கிலோமீட்டர் ஊழியம் செய்திருக்கிறார். சீன தேசத்தில் உள்ள போய் அல்லேலூயா சுவிசேஷம் சொன்ன ஆளே பில்லி கிரஹாம் தான். ரஷ்யா கம்யூனிஸ்ட் நாடு, கம்யூனிஸ்டை உடைச்சதே இந்த பில்லி கிரஹாம் தான். அல்லேலூயா. வேற ஒன்றும் கிடையாது. இப்போ நல்ல பிரசங்கம் பண்ணுவார், பண்ணிட்டு சிலுவை அண்டே ஓடிவா, அவர் தான் அவருடைய முடிவு. நம்ம அதான் பண்ணுறோம். சிலுவையில் தான் விடுதலைன்னு கடைசியில் முடிப்பார். அர்ப்பணிக்கக்கூடியவங்க அடிப்பார், அர்ப்பணிப்பார், அர்ப்பணிக்க சொல்வார். ஆனால் நான் இப்போ ஊழியம் செய்கிறேன். என் பையனுடைய கிரியைகள்லாம் எனக்கு வித்தியாசமாக இருக்கும். நான் அந்த பையனுடைய கிரியைகளை பார்த்தோம்னா அவன் மூலமாய் நல்லா கவனிக்கணும், கவனிக்கல இல்லையா? அவன் மூலமாய் உங்கள் பிள்ளைய உங்கள் பேரனை தேவன் ஆசீர்வதிக்கிறத நீங்கள் விசுவாசிக்கலைன்னா அந்த பையனுடைய வழிமுறைகள் சரியில்லாமல் போயிடும். பார்க்கிறது யாவும் எல்லாம் என்னது? மாயையும். ஐயா வாங்க உட்காருங்க, அந்த சேர்ல உட்காருங்க, சேர்ல உட்காருங்க.
சேர்னா உள்ளத்தி போடுங்க.
சேர்லன்னா உள்ளத்துக்கு போடணும் போடுங்க.
இங்க உள்ள சேர் இருக்கு. இருக்கல, ரைட். அல்லேலூயா. டிஸ்டர்ப் பண்ணிக்கணும். நல்லா கவனிச்சாதான் புரியும். பார்க்கறது என்ன செய்யக்கூடாது?
நம்பக்கூடாது.
யாரை நம்பணும்?
தேவன் நம்பணும்.
என் மவனை கர்த்தர் மாற்ற வல்லவர். வார்த்தையினாலே சகலதையும் உண்டாக்கினவர். நான் பார்க்கறதெல்லாம் பொய், பார்க்கறதெல்லாம் பிசாசின் கிரியை. என் தேவன் எல்லாவற்றையும் மாற்ற வல்லவர். அல்லேலூயா. நீ இந்த விசுவாசம் இல்லாம தான் பழைய ஏற்பாடுல இருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய பிள்ளைகள் சீரழிஞ்சு போச்சு. கெர்சோன்கிறவ எங்க இருக்காருன்னே தெரியல, மேல சர்ச்சில் தான் இருக்காரு அவரு. நீ பைபிள்ல மோசேயோட மகன் எங்க இருக்காரு தெரியவே செய்யாது. தாவீதுக்கு 10-20 பிள்ளைகள், ஒரு பிள்ளையாவது உருப்பிட்ட மாதிரி இல்லை, ஒரே ஒரு பிள்ளை. ஏ சாலமன் ரெகொபெயாம் தான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ராஜாக்கள் வந்தார்கள். ராஜாக்கள் பூராமே அதில் சிலர் நல்லவங்க தான் நடந்தாங்க, சிலர் தீமையாக நடந்தாங்க. ஆனாலும் இரக்கத்தின் அடிப்படையில் தேவன் அது அவங்க சந்ததியை பாதுகாத்து வந்தார். நல்லா கவனிக்கணும். அல்லேலூயா. ஒரு ஊழியக்காரனை எப்படி ஆசீர்வதிக்கிறார்னு நான் வாசிக்கிறேன். 20வது வசனத்திலிருந்து, என் தாசனாகிய தாவீதை நான் கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன், என் கை அவனோட உறுதியாய் இருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும், சத்துரு அவனை நொறுக்குவதில்லை, நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை, அவன் சத்துருக்களை அவனுக்கு முன்பாக மடங்கடித்து அவனை பகைக்கிறவர்களை வெட்டுவேன், என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாவினால் அவன் கொம்பு உயரும், நாமத்தினால் கொம்பு உயரும், அவன் கையை சமுத்திரத்தின் மேலும் அவன் வலது கரத்தை ஆறுகள் மேலும் ஆளும்படி வைப்பேன்.
நாமத்தினால்.
அல்லேலூயா. வைத்தாரா? வச்சாரா? ஆனா வைக்கிறதுக்கும் அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டதுக்கும் இடையில எவ்வளவு காலங்கள்? 30, 18, 17, 18 வருடங்கள் வனாந்திரத்தில் ஓடினான். வனாந்திரத்தில் ஓட வேண்டியதா இருந்தது. அப்படிதான் அவன் ஊழியத்தை கட்டுகிறான். அது பழைய ஏற்பாடுல ராஜாக்கள், அல்ல நல்லா சொல்லுங்க, பழைய ஏற்பாடுல ராஜாக்கள், புதிய ஏற்பாடுல நான் ராஜா, நான் தேசத்தை ஆளுகிற சத்துருவின் மேல் ராஜாவா இருக்கிறேன். அப்ப தாவீது சொன்னா, நான் பண்ணுகிற பெலிஸ்தரோடைய தன்னுடைய அல்லேலூயா அமலேக்கியரோட கூட நான் பண்ணுகிற ஒவ்வொரு எதிரிகளோட பண்ணுகிற யுத்தங்கள் எல்லாம் பிசாசோடு. புதிய ஏற்பாடு ஒப்பனையின்படி அது யாரோட? பிசாசோடு பண்ணுகிற யுத்தங்கள். அல்லேலூயா. நல்லா கவனிக்கணும்.
ஆனா அந்த யுத்தம் கூட பூரா யாருடையது? கர்த்தருடையது. அவன் சொல்ல போறவன் கர்த்தருடைய, இந்த யுத்தம் கர்த்தருடையது. அதே மாதிரி புதிய ஏற்பாடுல நீங்க இந்த தேசத்தை ஆளுகிற சத்துருவின் மேல் ராஜாவா இருப்பதற்கு தாவீது என்ன பிரயாசப்பட்டானோ அதே காரியங்களை நீங்க பிரயாசப்படணும். அல்லேலூயா. அப்பதான் உங்களை தேசத்தின் ஆறுகள் மேல் ஆளுகையா வைப்பார். நீங்க ராஜாக்களாய் மாற முடியும். பிசாசை ஜெயிச்சாதான் ராஜாவா மாற முடியும். அல்லேலூயா. இதை நல்லா படிச்சு வந்துட்டான். அவன் பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்குறான். பிள்ளை எந்த பிள்ளைக்கு? அவனுக்கு ஏகப்பட்ட பொண்டாட்டி, ஏகப்பட்ட பிள்ளைகள், 10, 15, 20 பிள்ளைகள். யாரை சொல்ல? அம்னோன், அப்சலோம், அல்லேலூயா, சாலமோன், இன்னும் எத்தனை பேர். அவங்க பூரா விளங்காதவங்களாயிட்டான். ஒருத்தனாவது உருப்படலை. அல்லேலூயா. ஆனால் உருப்படலைனாலும் ஒருத்தன் தூக்கி எடுத்தார். யார? சாலமோனை. அவருக்கு தெரியும், பத்சேபாள், அல்லேலூயா, போர்ச்சேவகன் வீட்டில், உரியாவுடைய வீட்டில், போர்ச்சேவகன் வீட்டில் இந்த மனைவி இருக்கும்போதே இவன் மூலமாய் சாலமோன் பிறப்பாருங்கிறது யாருக்கு?
சரி. தேவன்.
தேவனுக்கு நல்லா தெரியும். ஆனால் தெரிந்து, அல்லேலூயா, சாலமோன் அடுத்தவன் பொண்டாட்டியை அவனை கொன்னு அவன் பொண்டாட்டி எடுத்துட்டு வந்துருந்தான். அல்லேலூயா. இது நடப்பதற்கு முன்னே யாருக்கு தெரியும்?
தேவனுக்கு தெரியும்.
ஆனால் அந்த மகனை கொண்டுதான் இஸ்ரவேலை ஆளும்படியாய் தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. நீங்க இப்ப இயேசுவின் பிறப்புல பார்த்தீங்கன்னா அநேகர் அற்பமானவர்கள். அவர் தாமார் ஆனாலும் சரி, ரூத் ஆனாலும் சரி, அல்லேலூயா, நன்றியோடு கூட துதிக்கிறேன், அல்லேலூயா, பத்சேபாள் ஆனாலும் சரி, அநேக வேசிகள், ராகாப் என்ற வேசியின் வயிற்றில் தான் இயேசுநாதர் பிறந்தார். அநேக ராஜாக்கள் பயங்கரமான கொடுமை பண்ணினார்கள். அவர்கள் வயிற்றில் தான் இயேசுநாதர் பிறந்தார். அற்பமானவைகளையும் இழிவானவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். அதனால நான் இப்ப ஊழியம் செய்கிறேன், என் பிள்ளை என்ன ஆகும்? கேள்வி இருக்கும்ல. நான் சம்பாத்தியம் பண்ண சொத்து என் பிள்ளைக்கு போகுது. அதே மாதிரி நான் பெற்றுக்கொண்ட ஊழியத்தின் பாதையில பெற்றுக்கொண்ட கிருபை என் பிள்ளைக்கு போகணும். ஆமென். வாசிக்கலாம். 29வது வசனம்.
அவன் சந்ததி என்றென்றைக்கும் நிலைத்திருக்கவும்.
ஆமென்.
அவன் ராஜாசனம் வானங்களிலுள்ள மட்டும் நிலை நிற்கவும் செய்வேன்.
ராஜாசனம் யாரு? தாவீதோட சந்ததியை சொல்றார். சந்ததினா என்ன சொல்லுங்கய்யா? தாவீது சந்ததி தான் என்ன? தாவீது தான் கேட்கேன், தாவீது சந்ததியை பத்தி.
சந்ததினா பிள்ளைகள்.
தலைமுறை தலைமுறைக்கு.
இப்போ அதான் நல்லா கவனிக்கணும். ஏன் நான் உருவாக்கப்பட்ட ராஜாவாயிட்டேன், என் பையன் தப்பு பண்றான், அவனை உருவாக்குதல்ல போவோம். ஆனா அவனுக்கு அடுத்ததான் என்னுடைய சந்ததி, என்னுடைய என் மகன், அதுக்கு அடுத்தால மகன் வராம்ல, அவன் தான் சந்ததி.
சந்ததி.
என்னுடைய சந்ததி யாரு? பேரன், பேரன் பூட்டன். அந்த அவனை தான் சொல்றார் ஆண்டவர், அவன் சந்ததியை. இப்படி சொல்லியிருக்கலாம், அவன் குமாரனை, அவன் பிள்ளையை அப்படின்னு சொல்லிருக்கலாம். ஆண்டவர் தாவீதின் பிள்ளைன்னோ பாதியின் குமாரனோ சொல்லல, தாவீதின் சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன்.
சந்ததி.
அல்லேலூயா. எனக்காக தாவீதுக்காக ஒரு விளக்கு வைக்கப்பட்டிருக்கும்.
ஆமென். அதானே.
1000 பொண்டாட்டி கட்டிட்டான். 5 பொண்டாட்டி இருந்தாலே பேர் மறந்து போகும். 1000 பொண்டாட்டி எப்படி பேர் சொல்லி கூப்பிட? சாலமனுக்கு எத்தனை பொண்டாட்டி?
1000.
1000 பொண்டாட்டி, 300 பொண்டாட்டி, 700 வைப்பாட்டி. அல்லேலூயா. எவ்வளவு பெரிய துரோகம்! ஆனால் அவன் சந்ததியை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
வாக்கு மாறாதவர். வேதம் சொல்லுது, அப்படியே உன் பிள்ளை தப்பு பண்ணியிருந்தான்னா அடுத்தால என்ன எழுதிருக்கு வாசிங்க, 20:30.
அவன் பிள்ளைகள்,
இங்க என்ன எழுதிருக்கு?
அவன் பிள்ளைகள்,
முதல்ல அதுல என்ன இருந்தது? 29ல சந்ததி.
அவன் சந்ததி
அப்போ ஜோசுவாவுடைய மவன் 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 தான் யாருக்கு? ஏவாளுக்கு சந்ததி. இப்போ ஜோசுவா வந்து அவளுக்கு என்ன உண்டு?
பிள்ளை.
பிள்ளை.
இல்ல.
ரைட். இப்போ என்ன எழுதிருக்கு?
அவன் பிள்ளைகள் என் நியாயங்களின்படி நடவாமல், என் வேதத்தை விட்டு விலகி, என் கட்டளைகளை கைக்கொள்ளாமல், என் நியமங்களை மீறி நடந்தால், அவர்கள் மீறுதலை மிலாற்றினாலும்
நடவாமல் விலகி கை கொள்ளாமல் மீறி நடந்தால் மிலாறினாலும்
அவர்கள் அக்கிரமத்தை வாதைகளினால் தண்டிப்பேன்.
வேதம் சொல்லுது, அவன் கட்டளை நியமங்களை மீறுறது வந்து அக்கிரமமாய் மாறிடும். என்னமா மாறும்? அக்கிரமமா மாறும். முதல்ல நான் சிகரெட்டு குடிக்கும் போது ஊருக்கு வெளியே குடித்தேன். சிகரெட்டு வாங்கிட்டு போய் பத்திரமா குடித்தேன். பிறகு ஊருக்குள்ளே வந்து குடித்தேன். பிறகு நடுத்தெருவில் வந்து, பிறகு வீட்டில் ராத்திரி படுத்துக்கும் போது தீப்பெட்டி எடுத்து பார்த்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
இது அக்கிரமமா மாறும். மறைமுகமான பாவம் வெளியரங்கமா மாறிடும். அல்லேலூயா. அது தண்ணியும் கர்த்தர் என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பாரு? பிள்ளை மேல செய்கிற காரியங்களுக்கு பொறுத்தே இருப்பார். என்னது மாறணும்? நீ கட்டளை கற்பனைகளை மீறுவது அல்லது தேவனை ஆராதிக்காமல் இருப்பது அவருக்கு அக்கிரமத்தின் கிரியை இவன் செய்யும் வரை அவர் அமைதியா இருப்பார். அல்லேலூயா. ஏன் கற்பனை கட்டளைகளை மீறும் போதே கர்த்தர் தண்டிக்க வேண்டியதானே? கேட்கலாம், யாராவது கேட்கலாம். கேட்க மாட்டோம்ல? நான் கேட்க மாட்டோம். விடியகாலம் 12 பேர் தான் ஜெபத்துக்கு வந்திருந்தாங்க. 22 பேர் வந்த இடத்துல 12 பேர் தான். யாருன்னு என்ன செய்ய மாட்டான்? இப்ப என்ன ஆகுது? அந்த கட்டளை கற்பனைகளை மீறுவது துணிகரமான, அதாவது விட்டு வந்த அறிக்கை செய்து விட்டுவிட்ட பாவத்தை துணிஞ்சு செய்யக்கூடிய தன்மை வந்துடும். யாருக்கு? ரட்சிக்கப்பட்ட, அபிஷேகம் பெற்ற, ஞானஸ்நானம் பெற்ற நம்முடைய பிள்ளைகளுக்கு. நமக்கு நான் நல்லா ஓடி இருக்கேன், நான் தாவீது நல்லா ஓடி இருக்கான், அவனுக்கு ஆளுகை கொடுத்துருக்காரு. ஆனா அவன் பிள்ளை சரியில்லை. அல்லேலூயா. சாலமன் பரலோக ராஜ்யத்துக்கே போல. எபிரேயர் 11,000 விசுவாசத்தின் அட்டவணையில் சாலமன் பேரே இல்லை. அவன் யார் தெரியுமா? ஞானி. வேதம் சொல்ல ஞானி சாலமன். அவனை முன்னே அவனை போல ஞானம் உள்ளவன் இருந்ததில்ல, பின்னால் அவனை போல ஞானம் உள்ளவன் பிறக்க போறது இல்லை அப்படின்னு சொல்லி ஞானத்தை கொடுத்த தேவன்.
இல்ல.
அவன் தான் ஏன் விழுந்து போனான்? ஆனால் அவன் சந்ததி பாவம் செய்தால், கட்டளை மீறினால், கற்பனை மீறினால், அல்லேலூயா, என்னத்தினால தண்டிப்பாராம்? மிளாரினாலும்.
வாதைகள்.
மிளார்னா என்னது? மிளாரில் அடிபட்டிருக்கியா? ஒன்று ஒன்று புளிய மிளாரில் அடிபட்டிருக்கியா? இப்போ இந்த பள்ளிக்கூடத்தில் அடியே கிடையாது. அடித்தா இவன் கத்தியை முன்ன பெஞ்சில் குத்தி விட்டான். போகும்போதே கத்தியை கொண்டு வர குத்தி இப்படி குத்தி வைக்கிறான். என்ன மனக்குழப்பம் பண்ணிட்டாருன்னு போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவான். இல்லை ஹெட்மாஸ்டர்கிட்ட போய் சொல்லலாம், என் இந்த சார் என்ன மன இதை டிஃபர்சன் வர்ற மாதிரி பேசிட்டாரு அப்படின்னு அங்கே போய் இருட்டு போய் சொல்லலாம். உடனே அவர் கூப்பிட்டு, யாம் ஒழுங்காக நடக்க தெரியாதா அப்படிங்காரு. யார்? வாத்தியார். நான் சின்ன பிள்ளையில என்ன தெரியுமா,
அடி நம்ம
அந்த புளிய மரத்தில் போய் 2 குச்சை நொடிச்சுவான்னு சொல்லிடுவாங்க. அங்கே போய்
அப்பமெல்லாம் இறக்கமே கிடையாது.
நாங்கள் 2 பேர் ஓடி போய் புளிய மரத்தில் போய் புளியங்குச்சி ஆய போவோம். அந்த எல்லாத்தையும் பிச்சிடலாம், புளியங்குச்சியை மாத்திரம் என்ன செய்ய முடியாது, ஆயவே முடியாது. சில கவரில் பிடிச்சி இழுத்தாதான் வரும். அதை இழுத்துட்டு வந்து அந்த அந்த கொலையை பூரா பறிச்சுட்டு அடிச்சாருன்னா எப்படி இருந்து தெரியுமா?
எதுக்கு?
நம்ம
மீறுறதுனால. யார? நான் நல்ல நடந்து என் பிள்ளை நல்ல நடக்கலைன்னா மிளாறுனால சிறிய சிறிய வாதைகள் உண்டாகும், சின்ன சின்ன வாதைகள் உண்டாகும். தெளிவா இருக்கு பாருங்க. மிளாரினாலும் வாதையினாலும் நல்ல அழகா எழுதியிருக்கு. என் கட்டளைகளை கை கொள்ளாமல் என் நியமங்களை மீறி நடந்தால் அவர்கள் மீறுதலை மிளாரினாலும் அவர்கள் அக்கிரமத்தை வாதையினாலும் தண்டிப்பேன்.
வாதை
எதுக்கு?
சீர்படுத்த.
கொல்லதுக்கு இல்ல, அவனை திருப்பி கற்பனையும் கட்டளையும் கை கொள்ளும்படியாய் செய்வதற்கு தான்.
சீர்படுத்த.
செய்வதற்கு தான் அவர் என்ன செய்வாரு? மிலாரினாலும் வாதையினாலும் தண்டிப்பார். நான் இது ஒன்று சொல்றேன், நான் தண்டிக்காம கவலைப்பட போறதில்லை. யாருன்னு கேட்டா நான் தண்டிக்கப்பட்டு தான் வந்திருக்கேன். தண்டனை இல்லாம உருவாக்கப்படாம யாரும் என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. ஒரு தங்கம் இருக்கு, அது உருக்குனாதான் ஒரு செயின் செய்ய முடியும். அப்போ உருக்கிறதுக்கு எனக்கு ஒரு கோணம், என் மேலே இருந்த தடித்தனத்துக்கும் எனக்கு விபரீதமான குணங்களுக்கும் எனக்கு உருவாக்குதலுடைய தன்மை வேறு. இப்போ அவன் மீறிட்டாங்கிறதுனால அவனுக்கு கொடுக்கிற வாதை வேறு. அல்லேலூயா, நல்லா கவனிக்கணும். அப்போ வாதை வாதை தான், தண்டனை தண்டனை. எனக்கு ஒரு கோணம், அவனுக்கு ஒரு கோணம். அவனுக்கு கொஞ்சம் ஈவு இறக்கம் இல்லாமல் இருக்கும். எனக்கு நான் அப்பப்போ நான் ஜெபம் பண்ணி, ஆண்டவரே நான் மீறிட்டேன், அக்கிரமம் செய்தேன், என் பாவம் எனக்கு எப்போதும் உமக்கு முன்பாக இருக்கிறது, என் தாயின் கருவிலிருந்து நான் பாவத்திலே கற்பந்தரித்தேன் அப்படின்லாம் நான் சொல்லி ஜெபம் பண்ணி என்னை பாதுகாத்துக்கிட்டு இந்த பாதுகாப்பின் தன்மை என் பிள்ளைக்கு என்ன செய்யாது, இருக்காது. அடுத்தால உருவாக்கிட்டு வரான். யாரு? சந்ததி. யாரு?
சந்ததி.
இவன் பார்க்கான். யாரு? இந்த அவன் பிள்ளை பார்க்கான். எதை பார்த்துக்கிட்டு இருக்கான்? நம்ம அப்பா தப்பு, அப்பா இப்படி இப்படிலாம் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அவங்க அப்பா இப்படிலாம் உப்பு வித்தாரு, கோலப்பொடி வித்தாரு, இப்படிலாம் வித்துட்டு வந்தார், இப்படிலாம் ஊழியம் செய்தாருன்ட்டு. அல்லையா யார்கிட்ட சொல்லுவான்? என் பேரன்ட்ட சொல்லுவான். அதே கேட்டுட்டு எங்கப்பா எப்படியெல்லாம் நடந்தாருன்னு என் பேரை யோசனை பண்ணி பார்ப்பான். பாப்பானா? அவன் வரும்போது என் பிள்ளைக்கு இருந்த தண்டனையோ எனக்கு இருந்த தண்டனையோ பிரயாசமோ அவனுடைய சந்ததிக்கு இருக்காது.
இருக்காது.
அல்லேலூயா. இவன் ரெண்டு பேரையும் பார்க்கான். நல்ல கேளுங்க, உங்களை விட உங்க பிள்ளைகள் புத்திசாலி, புத்திசாலி. ஒத்துக்கிட்டீங்களா? நீங்க 10 அடி பாய்ந்தீங்கன்னா உங்க பிள்ளைகள்லாம் 16 அடி பாயும். நான் ஒரு மாதம் கோலப்பொடி அது இதுன்னு விற்று சம்பாத்தியம் பண்ண துட்டை அவன் ஒரு மணி நேரத்தில் எடுத்துருந்தான்.
நான் 35 35 ரூபாயா எவ்வளோ ஜாக்க, அவன் ஒரு மணி நேரத்தில் டக்கு டக்கு டக்குன்னு அடிக்கான், அந்த ரூபாயை எடுத்துருக்கான். ஒரு மாதம் சம்பாத்தியம் பண்ணதை. அதே போல தான் ஞானமும் என்னை விட, என் பிள்ளையை விட, என் சந்ததி இந்த காரியங்கள்லாம் பார்க்கறதுனால விவேகம் அதிகமாக இருக்கும்.
பேரன்
ஆனாலும் நல்ல கேளுங்க, நாம் ஊழியம் செய்கிறதுனாலே அழகா சொன்னார். ஒவ்வொரு ராஜாக்களை தண்டிக்க போகும்போதும் கர்த்தர் சொன்ன வார்த்தை, தாவீது நிமித்தம் உன்னை,
ஆசீர்வதி. உன் வீட்டை
தாவீது நிமித்தம், தாவீது நிமித்தம். நம்ம ஊழியம் செய்கிற தன்மை கரெக்டா இருந்தா உன் சந்ததி சந்ததி என்ன செய்யப்படும்? ஆசீர்வதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இதை நல்லா புரிஞ்சுக்கிடணும். அல்லேலூயா. ஒரு இதை வாசிப்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் 6வது வசனத்திலிருந்து.
ஈசாய் தாவீது ராஜாவை பெற்றான்.
தாவீது ராஜாவை பெற்றான்.
தாவீது ராஜா உரியாவின் மனைவியாய் இருந்தவளிடத்தில் சாலமோனை பெற்றான்.
ஆமென். எவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணன தாவீது. ஆனா மன்னிச்சுட்டு அவன் மகனை என்ன ஆகிட்டாரு?
ராஜா.
ராஜாவாகிட்டாரு. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீங்க மனம் திரும்பினா, உங்க பாவத்தை ஒத்துக்கிட்டா, நீங்க எந்த சூழ்நிலை இருந்தாலும் உங்களுக்கு என்ன உண்டு? விடுதலை உண்டு. இவன் பண்ணது பயங்கரமான தவறு தாவீது. ஆனா சாலமோனை தெரிஞ்சுக்கிட்டார் கர்த்தர். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
யாராவது அப்படி தெரிஞ்சுக்கிடுவாங்களா? என்ன இப்படி பாக்கிய, நம்ம பேர் தான் தாவீது இல்லைன்னு நினைச்சிட்டேளா? அல்லேலூயா. பண்ணவே இல்லை. அடுத்தால என்ன எழுதி பாருங்க.
சாலமோன் ரெகொபெயாமை பெற்றான்.
ரெகொபெயாமை பெற்றான்.
ரெகொபெயாம் அபியாவை பெற்றான்.
அபியாவை பெற்றான்.
அபியா ஆசாவை பெற்றான்.
ஆசாவை பெற்றான்.
ஆசா யோசபாத்தை பெற்றான்.
யோசபாத்தை பெற்றான்.
யோசபாத் யோராமை பெற்றான்.
யோராமை பெற்றான்.
யோராம் உசியாவை பெற்றான்.
இவங்க எல்லாத்திலும் அநேக ராஜாக்கள் தேவனுக்கு விரோதமாய் நடந்தவர்கள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
விரோதமாய் நல்ல கவனிக்கணும், விரோதமாய் நடந்தார்கள். ஆனால் அவருடைய ஆளுகை நாட்கள் குறைக்கப்பட்டது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நல்ல கவனிக்கணும். அவருடைய ஆளுகை நாட்கள் என்ன செய்து? வருஷங்கள் குறைஞ்சது. நீங்க தேவன் அந்த பலிபீடங்கள் எல்லாம் தகர்த்தார், தோப்பு விக்கிரகங்கள் எல்லாம் ஆசா ராஜா தகர்த்தார், தவிர்த்து அல்லேலூயா தேவனுடைய ஆலயத்தில் திரும்ப பிரதிஷ்டை பண்ணி திரும்ப அல்லேலூயா தேவனுக்கு ஆராதனை செய்தார்கள் அப்படின்லாம் எழுதியிருக்கு. நீ இப்போ பிடிச்சிக்க, கூட 2 வருஷம் ஆளுகை செய்.
ஐயா, அவன் தாவீது வைத்த அவன் பிதாவை போல செய்யல. அவன் வைத்த அல்லேலூயா, தேவனுடைய ஆலயத்துக்குள்ள விக்கிரகத்தை கொண்டு வைத்தான். அவன் உன் ஆயுசு நாட்கள் அவ்வளோதான், அவன் ஆளுகை குறைவு. இப்போ புதிய ஏற்பாடு வரும்போது இந்த நம்முடைய சந்ததியின் ஆளுகை எப்படி அமையும்னா, இவன் செய்கிற மீறுதலுக்கு தேவன் தண்டித்து சரி பண்ணுவார். ஆனால் பிசாசின் மேலே இருக்கிற ஆளுகை என்ன செய்யும்? குறையும். இவன் யார் நிமித்தம்? நம்ம நிமித்தம், நம்ம செய்கிற ஊழியங்களின் நிமித்தம் அந்த அவனுடைய ராஜாக்களின் ஆளுகை என்ன செய்யப்படும்? பாதுகாக்கப்படும், பாதுகாக்கப்படும். ஆனால் குறைக்கப்படும். இப்போ ஜோசுவா இருக்கான்னு வச்சுக்கிடுவோம். ஜோசுவாவுடைய மகன், அல்லேலூயா, நன்றியோடு கூட துதிக்கிறேன், தேவனை மட்டும் சேவிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அவன் பிசாசு உலகத்தில் பல வருஷமாக ஜெயிச்சுக்கிட்டே இருப்பான். பழைய ஏற்பாட்டில் ராஜா யாரு? இவன் ராஜா, மற்ற இந்த எதிரிகள் பூராமே பிசாசு. புதிய ஏற்பாட்டில் ராஜா யாரு? நான் தான்.
நம்ம தான்.
எதிரி யாரு? பிசாசு.
பிசாசு.
அப்போ இவன் சரியா நடந்தான்னா பிசாசை ஜெயிப்பான். சரியா நடக்கலைன்னா
பிசாசு நம்ம.
பிள்ளைகளை சொல்லுதேன், சந்ததியை சொல்லுதேன், அவங்க குறை தான் ஜெயிப்பாங்க. குறைய வருஷம் நிம்மதியா இருக்கலாம். அல்லேலூயா. இன்னொரு வசனத்தை வாசிப்போம். பாரு பாரு, 47, 48, 49. சங்கீதம் 39, 39ல 47, 48, 49. ஒருத்தரும் எடுக்கலையா? என் ஜீவன் எவ்வளவு நிலையற்றது என்பதை நினைத்தருளும். மனுபுத்திரர் யாவரையும் வீணாக சிருஷ்டிக்க வேண்டியதென்ன? மரணத்தை காராமல் உயிரோடு இருக்கிறவன் யார்? இருப்பவன் யார்? தன் ஆத்மாவை பாதாள வல்லடிக்கு விலக்கி விடுவிக்கிறவன் யார்? ஆண்டவரே, நீர் தாவீதுக்கு உம்முடைய உண்மையை கொண்டு சத்தியம் பண்ணின உம்முடைய பூர்வ கிருபை எங்கே? ஆண்டவரே, உம்முடைய சத்துருக்கள் உம்முடைய ஊழியக்காரரையும் நீர் அபிஷேகம் பண்ணினவனின் காலடிகளையும் நிந்திக்கிறபடியால் கர்த்தாவே, உமது அடியார் சுமக்கும் நிந்தையை வலிமையான ஜனங்கள் எல்லோராலும் நான் என் மடியில் சுமக்கும் என் நிந்தையும் நினைத்தருளும். என்றென்றைக்கும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அளவுக்கு தக்கன அளக்கப்படும். அல்லேலூயா. ஏன்னா நான் ஊழியம் செய்யறதுனால என் சந்ததி அப்படியே தழைச்சு ஓங்கும்லாம் நான் சொல்ல விரும்பலை.
கவனிங்க, நான் ஊழியம் செய்யறதுனால என் ஊழியங்க என்னுடைய சந்ததி தழைச்சு ஓங்கணும், பாதுகாப்பு உண்டு. என்ன உண்டு?
பாதுகாப்பு.
பாதுகாப்பு உண்டு. நீ அவருக்கு தாவீதுக்கு பண்ண நித்திய கிருபையினாலே உன் சந்ததியை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதனால நம்ம பிள்ளைகள் சரியா நடந்தாதான் அவங்களுக்கு ஆசீர்வாதம். ஆனா சந்ததி பாதுகாக்கப்படும். பிள்ளைகளையும் தேவன் விட போறதில்லை. அல்லேலூயா.
இல்லையா?
பிள்ளைகளையும் பாதுகாப்பார். நீ எதுக்காக வரீங்க? பேரனுக்காக வரீங்களா, பிள்ளைகளுக்காக வரீங்களா? முதல்ல நான் காண்கிற பிள்ளை, அதுக்கப்புறம் அடுத்த சந்ததி, அதுக்கப்புறம் அடுத்த சந்ததி, என் பரம்பரை. அதுக்காக தான் நம்ம தேவனை சேவிக்க வர்றோம். அதனால இப்படி வரும் பொழுது முதல்ல உங்க பிள்ளைகளை தேவன் சரி பண்ணுவதற்கு கொஞ்சம் மிலாறு அக்கிரமா அந்த தண்டனையெல்லாம் கொடுத்து தான் ஆகணும். அல்லேலூயா.
ஐயா.
கொடுத்து தான் ஆகணும். அதனால இந்த காரியங்களை தெளிவாக புரிஞ்சுக்கிடுங்க. நம்ம அப்போ நம்ம வந்து யாரோடைய சந்ததின்னா கிறிஸ்துவின் சந்ததி. நான் திரும்ப சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஆபிரகாமின் குமாரனும் சொல்லுங்க, தாவீதின் குமாரனும்
ஆபிரகாம் குமாரனும் தாவீது குமாரனும்
தாவீதின் குமாரனும்
மாகிய இயேசு கிறிஸ்துவின் வம்சம் நான்.
இயேசு கிறிஸ்துவின் வம்சம்
நான்
நான் யாரோட பிள்ளை? ஆபிரகாமின் சந்ததி, தாவீதின் சந்ததி.
ஆபிரகாம்
அதே சந்ததி நான் கிறிஸ்துவ இயேசுவின் வழியாய் கிறிஸ்துவின் சந்ததியாய் மாறி இருக்கிறேன். யார் சந்ததியாய்?
இயேசுவின் வழியாய் கிறிஸ்துவின் சந்ததியாய் மாறி
கிறிஸ்துவின் சந்ததியாய் மாறி இருக்கிறேன். நான் கிறிஸ்துவின், சொல்லுங்க, நான் கிறிஸ்துவின் சந்ததியாய் இருக்கிறது போல என் பிள்ளையும் கிறிஸ்துவின் சந்ததியாய் மாறும்படியாய் தேவன் மிலாரினாலும் வாதையினாலும் தண்டித்து இயேசுவை போல மாற்றுவார்.
நான் கிறிஸ்துவின் சந்ததியாய் தேவன்
இயேசுவை போல
அப்படி மாற்றி வரும் பொழுது நம்முடைய சந்ததிகளை
மாற்றி வரும்
சந்ததிகளை
கிறிஸ்துவின் இயேசுவின் சந்ததியாய், கிறிஸ்துவின் சந்ததியாய் மாற்றி
இயேசுவின்
கிறிஸ்துவின்
நம்முடைய சந்ததி சந்ததிகளை ஆசீர்வதிப்பார்.
நம்முடைய சந்ததி சந்ததிகளை ஆசீர்வதிப்பார்.
சந்தை செய்து ஆசீர்வதிப்பார்.
சொத்தெல்லாம் ஒன்றும் சாக்க வேண்டாம்ங்க. கர்த்தர் நம்ம சந்ததியை ஆசீர்வதிப்பார். நீங்க உண்மைத்தன்மையோடு இருந்தாலே போதும். அல்லேலூயா. இந்த பூமியில பட்னியெல்லாம் எடுக்க விட மாட்டாரு, பிசாசெல்லாம் மேற்கொள்ள விட மாட்டாரு. நானே அப்படி சொன்ன மாதிரி ஒவ்வொருவருடைய உயிரையும் பாதுகாத்தார். எல்லாருக்கும், உங்க மட்டுமல்ல எல்லாத்துக்கும். தாவீது அவர் பாம்பு கூட படுத்துட்டு வந்துட்டாரு.
பாம்பு.
ஆ? ஆ, லேசா ஒரு முத்தம் கொடுத்துட்டு போயிட்டுன்னு வச்சு விடுவோம். ஆள் அவ்வளோதான், ஜோலி முடிஞ்சது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அங்கே எங்கேருந்து உத்தரவு வாங்கணும்?
தேவன்.
அங்கே உத்தரவு வாங்கணும். அதனால எல்லா காரியமும் அப்படிதான். இப்போ அண்ணாச்செல்லாம் ஐசியூ வார்டுக்கு போயிட்டு வெளியே வந்துட்டாரு. நானும் அப்படிதான் ஐசியூ வார்டுக்கு போயிட்டு, நான் நீ இங்கே வெளியே வந்துட்டியா, நான் ஹைகிரவுண்ட் வரையும் போயிட்டு அங்கே என்னது ஆஞ்சியோகிராம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவன் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன். எதனால உண்டானது?
தேவ கிருபை.
கிருபையினால. சந்ததி ஆசீர்வதிக்க தெரிந்து கொண்டார். பாதியில் எடுத்துருவாரா? மாட்டாரே. அதனால பிள்ளைகள் தண்டிக்கப்படுவதற்கு முந்தி உங்க பிள்ளைகளை சீர்படுத்திக்கிடுங்க. மிளார் வாதைகளை நீங்க பார்க்க வேண்டாம். நீ இப்போ இல்லைன்னா நீங்க பார்ப்பீங்க. பிள்ளைகள் வாதையினாலும் மிளாரினாலும் சங்கடப்படுறதை நீங்க பார்ப்பீங்க. பார்க்காம இருக்கணும்னா என்ன செய்ய? அப்படியே கண்ணால் பார்க்கான். யாரு? தாவீது. அப்சலோம் பிள்ளையாண்ட வாரான், பத்திரமா பாதுகாத்துக்காங்க அப்சலோம தாவீது. அவனை யோவாப் வேணும்னே கொன்னுட்டான். அவன் கூட உள்ளவன் சொல்லலாம், நீ அப்படி தொங்கிட்டு இருக்கான், நான் போய் நான் பார்த்துட்டு வந்தாங்க. ஏன் அட பாவி, நீ கொண்டிருந்தா நான் இவ்வளோ தங்கமும் இவ்வளோ வஸ்திரமும் தந்திருப்பேன் உனக்கு அப்படிங்க. நீ இப்போ கொல்லாமல் விட்டுட்ட, நான் போய் கொல்ல. எவ்வளோ பெரிய உயிரோடு இருக்கும்போது பிள்ளை செத்து வருது. அம்னோன் அப்படிதான். அப்படி ஒவ்வொரு பிள்ளைகளும் கண்ணு முன்னால சாகுது. எப்படி இருக்கும்? ஆனால் புதிய ஏற்பாடு வரும் பொழுது சிலுவைக்கு அப்புறம் அந்த தண்டனை எல்லாம் கிடையாது. இது வேற கோணத்தில் மரணம் வரும் வரை தண்டனை கிடையாது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஏன் மரணம் வரும் வரை தண்டனை இல்லைன்னா, நம்ம உயிர் நல்லா கவனிக்கலாம், நம்ம உயிரை சரீரத்தில் வச்சு தான் சொல்லுங்க நம்ம இயேசுவை போல என்ன செய்ய முடியும்?
உயிர் சரீரத்தில்
மாற்ற முடியும். அதனால உயிரை என்ன செய்ய மாட்டார்? எடுக்க மாட்டார், எடுக்க மாட்டார். வாதையை கொடுப்பார், சிக்ஷையை கொடுப்பார். நம்ம உயிர் போயிட்டுனா நம்மளை என்ன செய்ய முடியாது? இயேசுவை போல மாற்ற முடியாது. அதனால உயிரை பாதுகாத்து சிக்ஷையை கொடுத்து யாரை மாதிரி மாற்றுவார்? இயேசுவை போல மாற்றுவார். அப்போ தான் உங்கள் சந்ததி சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். அதனால கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. எல்லாரும் எழுந்து.